பாவமே இல்லாத மனிதர் என்று இந்த உலகத்திலே யாருமே என்ன இல்லை. அவரவருடைய இஹ்லாசுக்கும் தக்வாவுக்கும் ஏற்ப அவரவர்கள் தூரமாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது முதல் அம்சம். சிறிய பாவங்களை விட்டு ஒரு மனிதனால் தவிர்த்து வாழ முடியாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், யார் பெரும் பாவங்களை தவிர்த்து வாழ்கிறீர்களோ அவர்களுக்கு நாம் சிறிய பாவங்கள் எல்லாவற்றையும் என்ன செய்து விடுவோம், மன்னித்து விடுவோம். இப்ப பெரும் பாவங்கள்னா என்ன? சிறிய பாவத்தை ஒருத்தர் தொடர்ந்து செய்கிறான்னு வைங்களேன், அது பெரும் பாவம். பெரும் பாவம்னா இன்னொன்று என்ன? அதுக்காக வேண்டி ஒரு கடுமையான எச்சரிக்கை குர்ஆனிலேயோ ஹதீஸிலேயோ வந்திருந்தால் அது என்ன? பெரும் பாவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் பாவம் என்ற வார்த்தை அதுக்கு உபயோகித்திருந்தால் அது ஒரு பெரும் பாவம். அல்லது லானத், இறைவனது கோபம், இது போன்ற விஷயங்கள் அந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருந்தால் அது என்ன? பெரும் பாவம். அதே நேரம் ஒரு மனிதன் இப்படியான இந்த பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, தௌபா செய்து கொள்வதற்கு, உணர்ந்து கொள்வதற்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் அவ்வப்போது பல சந்தர்ப்பங்களை அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டே இருக்கிறான். அதான் எனக்கு இந்த சோதனை வருது, எனக்கு இந்த கஷ்டம் வருது என்று சொன்னால், ஒன்றில் அல்லாஹு தாலா நான் செய்த பாவங்களை உணர்த்துகிறான், அல்லது நம்ம செய்த பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்க விரும்புகிறான். உதாரணமாக அல்லாஹ் ஃபிர்அவுனை சோதிக்கிற நேரத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். நம்ம ஃபிர்அவுனை வந்து நிறைய சோதனைகளுக்கு வந்து சோதிச்சோம். 5 முக்கியமான சோதனைகள். அந்த 5 சோதனைகளை ஏன் கொடுத்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்றான், திரும்பி அவர்கள் வரலாம் என்பதனால, பணியலாம் என்பதனால், சிந்திக்கலாம் என்பதனால் என்று அல்லாஹு தாலா சொல்றான். சோதனையை தரல அப்படி என்று சொன்னா தண்டிக்க போறான்னு அர்த்தம். ஒரு முஃமின் எப்பொழுதும் எப்பொழுதும் இறைவன் பக்கம் என்ன செய்யணும்? தௌபா என்பதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். தௌபா அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நம்ம பாவ மன்னிப்புன்னு சொல்றோம். ஆனா மொழியில் அசல் அர்த்தம் என்ன தெரியுமா? மீள இறைவனின் பக்கம் திரும்புதல். தூபு இலல்லா அப்படி என்று சொன்னால் இறைவனின் பக்கம் அவன் என்ன செய்தான்? திரும்பினான். இறைவன் பக்கம் திரும்புன்னு அர்த்தம். அல்லாஹ்வின் பக்கம் என்ன செய்யறது? நம்ம போறதுக்கு பேர் தான் தௌபா. இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார் என்றா இறைவன்ட்ட பாவ மன்னிப்பை கேட்டல் என்று அர்த்தம். இப்படித்தான் என்ற ஒரு கைஃபியத் இல்லாத முறையுமே இல்லாது விட்டாலும் சில நிபந்தனைகள் தௌபாக்கு என்ன செய்து இருக்குது. எப்படி என்று சொன்னால், முதல் நிபந்தனை எப்பொழுதுமே பாவ மன்னிப்பு என்றதுல முதல் நிபந்தனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னதுமு ஹுவ தௌபா. மன வருத்தம் இருக்குது, வேதனை இருக்குது, அதுதான் தௌபான்னாங்க ரசூலுல்லாஹ். இரண்டாவது பிரதானமான நிபந்தனை அல் அஸ்ம் அலல் இக்லா மினத்தம், பாவத்திலிருந்து நான் பாவத்தை விட்டு விடுவேன், இனி இந்த பாவத்தின் பக்கம் என்ன செய்ய மாட்டேன், நான் மீள மாட்டேன் என்றதில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும். இது தௌபாவுடைய பெரும் பகுதி என்ன செஞ்சிடும், முடிச்சிடும். அதுக்கு முன்னால சொல்ல வேண்டிய நிபந்தனை என்னடா, மூணாவது நிபந்தனை, உடனடியாக பாவத்திலிருந்து விடுதலை பெறணும். உதாரணமாக பொதுவாக இளைஞர்கள் செய்யக்கூடிய பொதுவான பாவம் என்ன? இந்த சினிமா பார்க்கிறது, சினிமா பார்த்துக்கிட்டே தௌபா கேட்டுட்டீங்கம்மா, யாரெல்லாம் இந்த பாவத்தை மன்னிச்சு நான் பார்த்துட்டு. அப்படி கேட்டால் அது தௌபா இல்லை. உடனே அதை நிறுத்தி அந்த நேரத்தில் அவர் மனவர்த்தனை எப்படியெல்லாம் பார்க்குறேனே என்று சொல்லி வலி உண்டாகினாலும் அது தௌபா இல்லை. உடனே அந்த பாவத்திலிருந்து அவர் என்ன செய்யணும்? நின்றணும். அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றணும். திருப்பி அந்த பாவத்தை அந்த நிமிஷத்திலிருந்து அவர் கலன்றணும். இந்த பிரதான மூணு நிபந்தனைகள். ஒன்று நதும், கவலை. இரண்டாவது அல் இக்லாமின தம், அந்த பாவத்தில் இருந்து உடனே அவர் என்ன செய்யறது? விடுதலை பெறுறது. மூன்றாவது அல்லா யவுத ஃபித்தம், அந்த பாவத்தை திருப்பி செய்யக்கூடாது என்றது அசும். அசும் அல்லா யவுத, அதாவது அலா அல்லா யவுத ஃபித்தம், அந்த பாவத்தின் பக்கம் திருப்பி மீள மாட்டேன்ற உறுதி. தௌபா வழங்குற ஒருவர் வந்து தௌபாலிருந்து அதாவது இறைவன் முழுமையாக அங்கீகரிக்கணும்னா அந்த தௌபாவுக்கு காரணமாக பிரதானமான செய்தியாக இஹ்லாஸ் இருக்கணும். உதாரணமா அதாவது பாவத்தை ஒருத்தர் விடுதலை விடுறதுக்கு வந்து இஹ்லாஸ் இருக்க நிபந்தனை இல்லை. ஒரு பாவத்தை விடுவதற்கு இஹ்லாஸ் இருக்க நிபந்தனை இல்லை. ஆனால் தௌபாவுக்கு என்ன செய்யணும்? எப்பயுமே இஹ்லாஸ் இருக்கணும். தௌபா பொறுத்த வரைக்கும் நீங்க விட்டது யாருக்காக இருக்கணும்? அல்லாவுக்காக வேண்டி விட்டிருந்தால் தான் அந்த தௌபா என்ன செய்யும், கிடைக்கும் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. இரண்டாவது எங்களுக்கு வரக்கூடிய ஒரு மிக பிரதானமான சந்தேகங்கள் ஒன்றுன்னு சொன்னால், எனது பாவங்கள் என்ன நிறைய இருக்கு, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா? அப்ப அல்லாஹ் என்ன சொல்ற, யா ஐபாத், எனது அடியார்களே என்றான். அப்படின்னா தௌபா செய்யறதும் உங்களை மன்னிக்கிறதும் உங்களை தண்டிக்கிறது நான் தான், நீங்க கேட்கறது என்னட்ட தான். அல்லாஹ் தாலா சொல்லிட்டு சொல்றான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய கருணையில் நம்பிக்கை இழக்க வேண்டாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் வாரார். அதாவது அவருடைய இந்த புருவம் இருக்குதே, புருவமெல்லாம் பழுத்து போய் கண்ணில் உளுந்திருக்குது. ஒரு தடியை ஊண்டிக்கிறதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரார். வந்து ரசூலுல்லாஹ் விழிச்சு என்னது, எனக்கு மன்னிப்பு உண்டா? ஏனென்றா நான் சின்ன காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் ஃபலம் அத்ருக் ஹாஜத்தன் வலா தாஜா, அதாவது எந்த ஒரு சின்ன பாவமும் எந்த ஒரு பெரிய பாவமும் என்று எதாக இருந்தாலும் எதை நான் விட்டதில்லை, எல்லாவற்றையும் செய்திருக்கேன் இந்த காலம் வரைக்கும். இப்பொழுது நான் அந்த அதாவது என் தடியை ஊண்டிட்டு வாரனே, இந்த காலம் வரைக்கும் நான் செஞ்சுக்கிறேன், எனவே எனக்கு மன்னிப்பு உண்டான்னு கேட்குறான். ரசூலுல்லாஹ் ஃபஹல் அஸ்லம்தன்னு கேட்குறான். நீங்கள் முஸ்லீமா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவரான்னு கேட்குறாங்க. அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றா, தஅமலுல் கைராத் வ தஜ்தனிபு ஸய்யிஆத், நீங்கள் வந்து இதுக்கு பிறகு நல்ல விஷயங்களை செய்து வாருங்கள், நன்மையான விஷயங்களை செய்யுங்க. இது செஞ்ச இதுவரைக்கும் செய்த பாவங்கள் இதுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம் அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மன்னிக்கலாம்ன்றான். அவர் திருப்பி கேட்குறாரு, வகதராத்தி வ ஃபஜராத்தி, நான் செய்த மானக்கேடான விஷயங்கள் மோசடிகள் அவைகளுமான்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகதராத்துக் வ ஃபஜராத்துக், உங்களோட கெடுதிகள் மானக்கேடான விஷயங்களும் உங்கள் மோசடிகளும் தான், நீங்கள் இப்படி நடந்து வந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை என்ன செய்யலாம், மன்னிக்கலாம் என்று சொன்ன உடனே அவர் அல்லாஹு அக்பர் அப்படி என்று சொல்லிட்டு போய்கொண்டிருந்தார். அந்த ஹதீஸ்ல வருது, அவர் கண் அதாவது மறையும் வரைக்கும் அல்லாஹு அக்பர் ஃபமாசால யுகப்பிர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கொண்டே போனார் என்ற செய்தியை பார்க்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அம்ர் இப்னு ஆஸ் வந்தார்கள்.
வந்து அம்ர் இப்னு ஆஸ் யாரு? தாஹியா, பெரிய ஒரு தலைவர், ஈஜிப்டை ஆண்ட மிகப்பெரிய தலைவர். அவருடைய இஸ்லாம் எல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய இஸ்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு வந்து அவர் இஸ்லாத்தை கை நீட்டுற நேரத்தில் திடீர்னு கை என்ன செஞ்சிட்டாரு, எடுத்துக்கிட்டாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, ஏன்னு கேட்டாங்க. கேட்ட நேரத்தில் அம்ர் இப்னு ஆஸ் சொன்னார், நான் இஸ்லாத்துக்கு வரதா இருந்த ஒரு நிபந்தனை, ஐயோ அலி, என் எல்லா பாவங்களும் எனக்கு மன்னிக்கப்படும், அப்பதான் நான் இஸ்லாத்துக்கு என்ன செய்வேன், வருவேன் அப்படின்றான். அப்போ கேட்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அமா அலிம் தயா அம்ர், அதாவது அம்ரே உங்களுக்கு தெரியாதா, இஸ்லாம் அதற்கு முன்னால் உள்ள எல்லாவற்றையும் என்ன செஞ்சிடும், தகர்த்து விடும். ஹஜ் அதற்கு முன்னால் உள்ள எல்லா பாவங்களையும் என்ன செஞ்சிடும், மன்னித்து விடும். வத்தௌபத்து தஹ்தீமுமா கப்லஹா, தௌபா அதுக்கு முன்னால் உள்ள எல்லாவற்றையும் அழித்து விடும். இது உங்களுக்கு தெரியாதான்னா அதுக்கு பின்னால் தான் அம்ர் என்ன செஞ்சார், இஸ்லாத்துக்கு வந்தான்றதை பார்க்கணும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் யாரெல்லாம் நம்பிக்கை இழக்கிறார்களோ அவர்கள் யார்? காபிர்கள். அப்படின்னா இறைவனை நிராகரிச்சவங்க, இணை வைப்பாளர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப ரஹ்மத் அல் குனூத்து மிர் ரஹ்மத்தில், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நம்பிக்கை இழக்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் தஆலா எல்லா பாவங்களையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், மன்னிக்கிறான் அப்படி என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் தஆலா அதான் மிகவும் மன்னிக்கக்கூடியவன், கருணையுள்ளன். அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வ அனீபு இலா ரப்பிக்கும். அனீபுன்னு சொன்னால் முனீபு பேர் வெற்றியமா, முனீபு இறைவன் பக்கம் மீளுகின்றவன். வ அனீபுன்னு சொன்னால் இறைவன் பக்கம் நீங்கள் மீண்டு விடுங்கள், மீண்டு விடுங்கள். வ அஸ்லிமு லஹு, அவனுக்கு கட்டுப்படுங்கள். மின் கப்லி ஐயத்தியக்குமுல் அதாப், உங்களுக்கு வேதனை தண்டனை வருவதற்கு முன்னால். சும்மலா துன்சரும், பின்னர் உங்களுக்கு உதவி என்ன செய்யாது, கிடைக்காதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். நம்ம அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிற நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய இதுதான் துஆ. இந்த துஆவை வைத்துத்தான் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது நீங்கள் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யணும், அல்லது இரண்டு கரங்கள் ஏந்தித்தான் தௌபா செய்யணும், அல்லது இரண்டு ரக்காத்துக்கள் தொழுது விட்டு தான் தௌபா செய்யணும் என்ற எந்த நிபந்தனையும் குர்ஆன்லையும் சுன்னாலையும் என்ன செய்ய முடியலை, காண முடியவில்லை. சில சுன்னத்தான வழிமுறைகள் உண்டு, அதை நான் சொல்லுகிறேன். ஆனால் தௌபாவுக்கு நீங்கள் உதுவெடுத்துட்டு உட்கார்ந்து கையேந்தி சொன்னாதான் தௌபாண்டு ஆகலை. ஒரு மனிதன் மனவேதனைப்பட்டு கொண்டு அழுது கொண்டு திருப்பி நான், அதாவது மனவேதனைப்பட்டு கொண்டு இந்த பாவத்திலிருந்து உடனே நான் விடுதலை பெற நியத்தோட திருப்பி இது பூரா செய்ய மாட்டேன்ற எண்ணத்தை வந்து இறைவன்ட்டு அவர் உருகி பிரார்த்தித்தாலே அவர் தௌபா செய்கிறாருன்னு அர்த்தம். பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறாரு, உடனே தான் செஞ்ச பாவங்கள் அவருக்கு ஞாபகம் வருது, வேதனைப்படுறாரு, திருப்பி உடனே இந்த பாவத்தை நான் இதுக்கு பூரா செய்தலைன்னு முடிவெடுக்கிறாரு, இதுக்கு அப்புறம் நான் என்றைக்கும் என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்னு முடிவெடுக்கிறாரு. அப்போ இறைவன்ட்ட உருகி மன்றாடுறார், யாழ்லா என்னை மன்னிச்சிரு, யாழ்லா என்னை மன்னிச்சிரு என்று சொல்லி அவரோட மொழியில் அவர் என்ன செய்கிறாரு, இறைவனிடத்தில் மன்றாடினால் அது தௌபா. அது என்ன செய்யணும், தௌபா. ஆனால் தௌபாவை எப்போ என்ன செய்யணும், யுக்கர்ரு, திருப்பி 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 அவர் செய்து கொண்டே இருக்கணும். ஆனால் இதே தௌபா, தௌபாவுடைய ஆக அதாவது நீங்கள் குறைஞ்ச லெவலில் கடைபிடிக்கிறது இதுதான். அது அல்லாமல் ஒருவர் தௌபா செய்ய நினைக்கிறார் அப்படி என்று சொன்னால் சுன்னத்தான வழிமுறைகள் என்று பார்த்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாராவது ஒரு பாவம் செய்துவிட்டு உதுவெடுத்து அந்த உதுவை அழகான முறையில் செய்து 2 ரக்கா தொழுது, லா யஸ்ஹு, அதில் மறக்காமல், எந்த ஒன்றையும் மறக்காமல் இறைவனை ஞாபகப்படுத்தி, வலா யுஹத்திசு நஃப்ஸஹு, தண்ட மனசோட பேசிக்கொள்ளாமல், அதாவது வேறு வேறு கதைகளில் மனதோடு ஈடுபடாமல், டோட்டலாக நான் செய்கிற பாவத்தை நினச்சி யார் 2 ரக்காத் அப்படி தொழுகிறாரோ அல்லாஹு தாலா அவருடைய டோட்டல் பார்த்த பாவங்களை அல்லாஹ் என்ன செய்கிறான், அதில் மன்னித்து விடுகிறான். எதன் மூலம்? இவர் இந்த செய்த 2 ரக்காத் அந்த உருக்கத்தின் மூலம் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், மன்னிக்கிறான் என்ற செய்தியை பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தந்த துஆல சையதுல் இஸ்திக்ஃபார் எது? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது. அழகான துஆ. அது இறைவனோடு செஞ்ச ஒப்பந்தத்தையும் நம்ம ஒப்பந்தத்தில் விட்ட பிழைகளையும் அதை தௌபா செய்ய என்று சொல்லியும் இறைவன்ட்ட நம்ம கேட்கக்கூடிய ஒரு துஆ. அது இந்த மன வலி, இறைவன்ட்ட ஏற்றுக்கொள்றது, திருப்பி செய்ய மாட்டேன்ற எல்லாமே என்ன செய்தாரு இருக்குது. இது போன்ற வார்த்தைகள், அதாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அதீம், அஸ்தக்ஃபிருக்கல்லாஹும்ம அதூபு இலைக், அதுபோல அன்றாட சொல்ல முடிஞ்சது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஃபிக்ஹு தௌபா, இந்த தௌபாவை சிறந்த முறையில் புரிந்து அன்றாடம் அல்லாஹுக்கு முன்னால் பச்சாபப்பட்டு மீண்டு அடிக்கடி இறைவன் பக்கம் மீளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா ஹைரை துன்யாவல் ஆஹிரா, இந்த உலக மறுமையுடைய எல்லா ஹைரையும் தன் பக்கம் மீளுவதில் தான் அல்லாஹு தஆலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அந்த வாய்ப்பை அல்லாஹு தஆலா எல்லோருக்கும் தந்தரல வேண்டும்.